வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். திருவள்ளுவர் இந்த 230வது குறள்ல ஒண்ணு கேட்க, உலகத்துல வாழ்றவங்கிறவன் யாரு, வாழாதவங்கிறது யாரு? எல்லாரும் வாழ்றோம் கோடிக்கணக்கான. ஆனால் வையத்து வாழ்வாங்க வாழ்பவர்கள் யார், அப்படி வாழாதவர்கள் யார் அப்படின்னு ஒரு கேள்விய கேட்க அவர் கேட்பார்ல, வாழ்வார் யார், வாழ்வார் யார், வாழார்? அப்போ அவர் சொல்றாரு, வசை ஒழிய வாழ்வாரே வாழ்வார், இசை ஒழிய வாழ்வாரே வாழ. சிம்பிள். யார் வாழ்றவன்? வசை ஒழிய அவன் வாழணும். இசை ஒழிய வாழ்ந்தான்னா அவன் வாழல. அந்த இசைக்கு நாம என்ன செய்யணும்? அந்த வசை எதனால வருது அதை பார்த்தா சிம்பிள். அப்போ இந்த வசை இல்லாத வாழ்க்கை, எந்த வகையிலும் வசை இல்லாத வாழ்க்கையை நாம பழகணும். அது ஒன்றும் நம்ம கஷ்டம்னு நினைக்கிறோம், ஆனா அது கஷ்டம் இல்லை. நாம நம்முடைய எல்லாமே ஒரு நம்முடைய நற்பண்புகள், அதையெல்லாம் நாம நற்பண்புகளை நாம படித்து அதன்படி நடக்கக்கூடிய தன்மையிலேயே நாம இருந்தோம்னா ஒரு புகழோட வாழத்தான் செய்வோம். அதான் அந்த வசை ஒழிய வாழ்வாரே வாழ். அப்படிலாம் எந்த ஒரு ஒரு கெட்ட பேரும் இல்லாம அந்த வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா அவங்கதான் வாழ. இசை ஒழிய வாழ்வாரே வாழாதவர்.
நீங்க வந்து அந்த புகழை எல்லாம் நீங்க வந்து இழந்துட்டு அந்த இசை உங்களுக்கு இல்லாம இசை ஒழிய நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க என்ன வாழ்ந்தவங்க கிடையாது. நீங்க வந்து வாழ எத்தனை நிலைகள்ல வந்து நமக்கு வந்து இந்த விஷயங்களை எல்லாம் சொல்றாங்க பாருங்க. அதாவது அந்த புகழை பற்றி சொல்லி, அதுக்கப்புறம் இசையை பற்றி சொல்லி, அதுக்கப்புறம் வசையை பற்றி சொல்லி, இந்த உலகம் நம்மளை வந்து ஒரு வீணா சமக்கிற அளவுக்கு நாம நடந்து கொள்ளக்கூடாது. அதுக்கப்புறம் எது வாழ்வு எது வாழாதது இதெல்லாம் வந்து நமக்கு இதை வந்து பல கேள்விகள் கேட்டு நமக்கு வந்து ஒவ்வொரு வழியை வந்து இவ்வளத்தையும் நாம கேட்டுக்கிட்டு நாம வந்து அந்த ஒரு நல்ல அரிய வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கு நாம முயற்சி எடுக்கணும். அது முடியும். வசை ஒழிய வாழ்வாரே வாழ்வார், இசை ஒழிய வாழ்வாரே. சிம்பிளா அந்த இதை வந்து இந்த எவன் வாழ்றவன் எவன் வாழாதவன் அப்படின்னு சொல்லி. சரி, நாம புகழ் அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை நாம பார்த்துட்டோம். இது அடுத்தாப்புல வந்து நாம ஒரு புது அதிகாரத்துக்குள்ள நாம போகணும். அது ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு அதிகாரம். அதில் வந்து அதை நம்ம அதில் நம்ம போகும் பொழுது அந்த இதை பார்ப்போம். அதெல்லாம் நம்ம மனிதர்களுக்கு தேவையான ஒன்று. அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.